தமிழக அரசின் கோரிக்கையை ஏற்று முல்லை பெரியாறு அணை பராமரிப்பு பணிகளுக்காக கட்டுமான பொருட்களை எடுத்துச் செல்ல கேரள அரசின் வனத்துறை அனுமதி அளித்துள்ளதாக தேனி மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழை தீவிரமாகியுள்ள நிலையில் விருதுநகர் மாவட்டத்தில் தொடர் மழை பெய்து வருகிறது. இதனால் சிவகாசியின் முக்கிய தொழிலாக இருந்து வரும் பட்டாசு கேலண்டர் தயாரிப்பு பணிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதனால் வெளிமாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களில் இருந்து கிடைத்த ஆர்டர்களுக்கு குறிப்பிட்ட நாட்களில் பட்டாசுகள் அனுப்ப முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. சிதம்பரத்தில் பெய்த கனமழை காரணமாக சிதம்பரம் நடராஜர் கோவில் மேற்கு கோபுரத்தில் உள்ள 14 துவாரக பாலகர் சிலைகளில் இரண்டாவது அடுக்கிலுள்ள 2 சிலைகளும் திடீரென கீழே விழுந்தது. இதில் முதல் சிலையில் உள்ள கால் உடையவே மேற்கு கோபுர வாசல் வழியாக வந்த பக்தர்கள் அலறியடித்து ஓடினர். அதிர்ஷ்டவசமாக பக்தர்கள் யார் மீதும் சிலை விழவில்லை. இதைத் தொடர்ந்து அங்கு வந்த கோவில் பொது தீட்சிதர்கள் உடனே மேற்கு கோபுர சன்னதி வாயில் பகுதியில் பக்தர்கள் செல்லாதவாறு அடைத்து உடனடியாக அந்த சிலைகளை அகற்றினர். கார்த்திகை தீபத்திற்கு தீட்சிதர்களும் பக்தர்களும் தயாரான நிலையில் சிலை உடைந்து விழுந்ததால் அதிர்ச்சியடைந்தனர். தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் நாசர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் விஸ்வ ஹிந்து பரிஷத் நிகழ்ச்சியில் இஸ்லாமியர்களை அவதூறாக பேசிய அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதி சேகர் குமாரை பணி நீக்கம் செய்யக்கோரும் தீர்மானத்திற்கு திமுக மாநிலங்களவை உறுப்பினர்களான NR Ilango, Girirajan, Wilson, Abdullah ஆதரவாக கையெழுத்திட்டுள்ளனர். ஆனால் அதிமுகவை சேர்ந்த 4 மாநிலங்களவை உறுப்பினர் இருந்தும் ஒருவர் கூட இஸ்லாமிய மக்களுக்கு ஆதரவாக நின்று அந்த தீர்மானத்தை ஆதரித்து கையெழுத்திடவில்லை. எனவே அடிமை அதிமுகவோ ஒரு பக்கம் பாஜக கூட்டணியில் இருந்து வெளியேறிவிட்டோம் என கூறி மக்களை ஏமாற்றிக் கொண்டு மறுபக்கம் பாஜகவின் கள்ள உறவை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்று அமைச்சர் நாசர் குறிப்பிட்டுள்ளார். சில நாட்களுக்கு முன்பாக கிழக்கு டெல்லியில் உள்ள கபீர் நகரில் 2 தெருநாய்களை மர்ம நபர்கள் குத்தி கொன்றனர். இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் விலங்குகள் உரிமை அமைப்பான பீட்டா ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. தெருநாய்களை கொன்றவர்கள் பற்றிய துப்பு கொடுத்தால் அவர்களுக்கு 50,000 ரூபாய் வெகுமதி தரப்படும் என்று அறிவித்துள்ளது. கேரளாவில் ஆப்பிரிக்க பன்றிக் காய்ச்சல் பரவி வருவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. கேரளாவில் அவ்வப்போது பன்றிக் காய்ச்சல் தொற்று இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டு சுகாதார நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். அந்த வகையில் தற்போது கோட்டயத்தில் ஆப்பிரிக்க பன்றிக் காய்ச்சல் தொற்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அம்மாவட்டத்தில் இருக்கும் கூட்டிக்கல், வழூர் ஆகிய கிராமங்களில் உள்ள பன்றி பண்ணைகளில் இந்த தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் பன்றிக் காய்ச்சல் தொற்று கண்டறியப்பட்டுள்ளதால் சுகாதார நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டு உள்ளதாகவும் கோட்டயம் மாவட்ட ஆட்சியர் ஜான் சாமுவேல் கூறியுள்ளார்.
மேற்கு வங்க மாநிலத்தில் திரிணாமுல் காங்கிரஸ் எம்எல்ஏ ஒருவர் பாபர் மசூதி கட்டப்போவதாக தெரிவித்த நிலையில் அதற்கு பதிலடியாக ராமர் கோவில் கட்டப்போவதாக அம்மாநில பாஜக தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான நிலம் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறிய பாஜகவினர் 10 கோடி ரூபாய் மதிப்பில் கோவில் கட்டுவதற்கான பணி அடுத்த மாதம் துவங்கும் என்றும் தெரிவித்துள்ளனர். கனடாவில் 3 இந்திய மாணவர்கள் கடந்த வாரம் கொலை செய்யப்பட்டுள்ளதாகவும் இது குறித்த விரிவான விசாரணைக்கு அந்நாட்டு அதிகாரிகளிடம் அங்குள்ள இந்திய தூதரகம் முறையிட்டுள்ளதாகவும் மத்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உடைக்கும் வேலையை அஜித் பவார் மற்றும் பிரஃபுல் பட்டேல் ஆகியோரிடம் ஒப்படைத்துள்ளது பாஜக என்று சிவசேனை கட்சியின் மூத்த தலைவர் சஞ்சய் ரவுத் தெரிவித்துள்ளார். மாநிலங்களவைத் தலைவர் ஜெகதீப் தன்கருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மான நோட்டீஸ் விவகாரத்தில் அவருக்கும் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவுக்கும் இடையே வார்த்தை மோதல் ஏற்பட்டது. நான் விவசாயி மகன் என்று ஜெகதீப் தன்கர் கூறிய போது நான் தொழிலாளியின் மகன் என்று கார்கே பதிலடி கொடுத்துள்ளார். வங்கதேசத்தில் சிறுபான்மையினர் நடத்தப்படும் விதம் கவலை அளிக்கிறது. அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வங்கதேச அரசு நடவடிக்கை எடுக்கும் என நம்புவதாக மக்களவையில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானில் செயல்பட்டு வரும் ISI மற்றும் PKI அமைப்பால் பஞ்சாபில் நடத்தப்பட்டு வந்த பயங்கரவாத கும்பலை பஞ்சாப் மாநில காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். எங்கள் மகளுக்கு இனி நீதி கிடைக்குமா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது என்று கொல்கத்தாவில் உயிரிழந்த பெண் மருத்துவரின் பெற்றோர் தெரிவித்துள்ளனர். ரஷ்யா உக்ரைன் போர் தீவிரமடைந்துள்ள நிலையில் உக்ரைனுக்கு மேலும் சுமார் 4000 கோடி ரூபாய் ராணுவ உதவியை வழங்க அமெரிக்கா ஒப்புக்கொண்டுள்ளது. புதிய ஜனாதிபதியாக ட்ரம்ப் விரைவில் பொறுப்பேற்க உள்ள நிலையில் உக்ரைனுக்கு இந்த உதவியை ஜோ பைடன் அறிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. சிரியாவிலுள்ள இராணுவ நிலைகளை தாக்கி அங்குள்ள தளவாடங்களை இஸ்ரேல் அழிப்பதற்கு ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்ட முன்னாள் அதிபர் அல் அசாதின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் உதவியிருக்கலாம் என்று மத்திய கிழக்கு பகுதிக்கான அமெரிக்க செய்தி ஊடகமான தி மீடியா லைன் தெரிவித்துள்ளது. காசா முகாமில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கடந்த 24 மணி நேரத்தில் 70 பேர் உயிரிழந்துள்ளனர்.